வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கைலாசப்பட்டியில் இலவச பிசியோதெரபி மருத்துவமனை திறப்பு விழாவில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மருத்துவமனையை திறந்து வைத்ததுடன் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கைலாசப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள திரவியம் கல்வி நிறுவன வளாகத்திற்கு அருகே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் இலவச பிசியோதெரபி மருத்துவமனை மற்றும் ஏழை எளியவருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரவியம் கல்வி நிறுவனங்களில் தாளாளரும் வைகஸ் ஸ்கேன்ஸ் நிறுவனரும் திமுக தேனி வடக்கு மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளருமான மருத்துவர் பாண்டியராஜ் தலைமை தாங்கினார். திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி ஆகியோர் இலவச மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்ததுடன் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில மீனவர் அணி நல வாரிய உறுப்பினர் குள்ளப்புரம் முருகன், கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் எல் மூக்கையா, மாவட்ட அவைத்தலைவர் செல்லப்பாண்டியன், தொகுதி பொறுப்பாளர்கள் முத்துராமலிங்கம், நேரு பாண்டியன், பெரியகுளம் நகரமன்ற தலைவர் சுமிதா சிவகுமார், தேனி ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் சக்கரவர்த்தி, போடி முன்னாள் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் லக்ஷ்மணன், பெரியகுளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எல் எம் பாண்டியன், போடி ஒன்றிய செயலாளர் ஐயப்பன், போடி நகர செயலாளர் புருஷோத்தமன், கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.